ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி லட்டு செஞ்சுக்கலாம். பூந்தி செஞ்சு எல்லாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. பூந்தி செய்யாமலேயே எப்படி லட்டு செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு 2 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். 2 ஹவர் ஊற வச்சுக்கணும், அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்ப்பா. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். காயட்டும். காஞ்ச உடனே நம்ம எல்லாம் கிள்ளி கிள்ளி போண்டா மாதிரி கிள்ளி கிள்ளி அதில் சேர்த்துடலாங்க. எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். சின்னதாக தான் போடணும், பெருசாக தான் போடணும்னு இல்லை, ஒரு அளவாக அப்படியே போட்டுட்டு வாங்க. அந்த எண்ணெய் எவ்வளோ அகலத்துக்கு இருக்குதோ அவ்வளோ அகலத்துக்கு எல்லாம் கிள்ளிடலாங்க. அந்த மாவெல்லாம் எடுத்து கிள்ளி விட்டுடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். மீடியமாக இருக்கட்டும் சூடு. இப்போ நம்ம அதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் கலரை வரும். முன்னாடியே நம்ம கலர்னாக்க கலர் வராது. இது போல் கம்பி வச்சு அது எல்லாமே திருப்பி விட்டுக்கலாம், வேகட்டும். நம்ம எப்பயுமே லட்டு செய்யணுன்னாக்க பூந்தி ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்வோம். அது போல் இல்லாமல் ரொம்ப ஈஸியான முறையில் இது போல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பூந்தியில் செஞ்ச மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டும். பாருங்கள், இந்த கலர் வந்த உடனே நம்ம தேவிடலாம். அதெல்லாம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதில் வந்து நம்ம எதுவுமே சேர்க்கலை, வெறும் பருப்பு மட்டும்தான் 2 ஹவர் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து போண்டா மாதிரி போட்டிருக்கிறோம். மீதி இருக்கிற மாவையும் அதே போல் போட்டுடலாங்க.
புதுசாக செய்கிறவங்க கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லா மாவுமே இது போல் சேர்த்துடலாங்க. எனக்கு 2 ஈடு வந்தது. நான் 200 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருந்தேன். இப்போ அதெல்லாம் தேவிடலாங்க. கலர் கரெக்டாக அந்த சேஞ்சுக்கு வந்த உடனே எடுத்துடலாம். நல்லா எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். எல்லாமே எடுத்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு சர்க்கரை 200 கிராம் எடுத்துருந்தோம் இல்லையா பருப்பு, அதுக்கு 300 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 300 கிராம் சர்க்கரை, 100 கிராம் 100 கிராமுக்கு கொஞ்சம் கூடவா தண்ணி சேர்த்துக்கோங்க. 150 கிராம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய வேணாம், கம்மியாகவும் வேணாம். 150 கிராம் தண்ணி சேர்த்துட்டு அது அப்படியே கரையிட்டோம் சர்க்கரை. நம்ம அதாங்கட்டிக்கும் கேசரி கலர் 2 சிட்டிகை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், வேணாம் கலர் வேணாம் எங்களுக்கு அப்படியே இருக்கட்டும்னா நீங்கள் அதை போட வேண்டியதில்லை. நான் சேர்த்துருக்கிறேன் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னுட்டு. நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அந்த தண்ணிலேயே சர்க்கரை போட்டிருக்கிறோம், தண்ணி ஊற்றிருக்கிறோம், கலர் பவுட்ரு போட்டிருக்கிறோம், நெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா சூடு ஏறட்டும். ஒரு 10 ஏலக்காய் வாட்டம் நல்லா தூள் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் 5 சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது, அதனால் 10 நம்பர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 5 நம்பரே சேர்த்துக்கலாம், போதும். இப்போ இது எல்லாம் கொதிக்கிட்டோங்க நல்லா. நம்ம இப்போ அந்த சுட்டு வச்சோம் இல்லைங்களா அந்த போண்டா மாதிரி, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆற வச்சுட்டு தூள் பண்ணிக்கோங்க, சூடாக தூள் பண்ணாதீங்க. சூடாக இருந்தால் மிக்சி ஜாரில் பிடிச்சிக்கும், அதனால் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் நல்லா கொர கொரன்னு வந்துடும் அரைச்சோம்னா. நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். அதே போல் அரைச்சி வச்சுக்கலாம். இதையும் நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாகு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா சல சல சலன்னு கொதிக்கணுங்க. நம்ம ரெண்டுமே அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். 2 மிக்சி ஜார் வந்தது எனக்கு. நான் அரைச்சிட்டு வந்து தட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள் நல்லா கொதிக்குது. பாதி பாதியாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னாக்கா ஒரு மாதிரி அரைப்படாது. இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
நல்லா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க ரொம்ப நேரம். நம்ம 2 ஸ்பூன் ஊற்றி ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுனே இருங்க கைவிடாமல். அது நல்லா சூடு ஏறிட்டும். நம்ம நெய் வந்து ஒரு தாளிப்பு கரண்டியில் சேர்த்துருக்குறோம். ஒரு 20 முந்திரி ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. திராட்சை கொஞ்சம் ஒரு 25 கிராம் திராட்சை, 25 முந்திரி, 25 கிராம் திராட்சை ரெண்டையும் வச்சுருக்கிறேங்க. சூடு ஏறினதும் நெய் சூடு ஏறினதும் அந்த கரண்டியில் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். நான் 2 ஸ்பூன் தான் நெய் சேர்த்துருக்கிறேன். அதிலே பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா அதுவே போதும், பொரிஞ்சு வருது. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த பக்கம் பாகு கொதிக்குது, நம்ம அது ஒன்று கிளறி விட்டால் போதும். பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துருச்சு, ஒரு கம்பி பதம் வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, மிக்சியில் போட்டு அந்த தூளை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல வாசனை வருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம முந்திரி திராட்சைலாம் பொரிச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, ரெடியாக பொரிச்சு வச்சிடணும். அதுக்கு தான் நான் அந்த சைடு பொரித்தேன் தாளிப்பு கரண்டி வச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் அந்த பாகு வந்து அதில் ஏறும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த முந்திரி திராட்சையை அதுலேயே சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சையை அதிலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லோ கலர் இருந்தால் கூட கேசரி கலர் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் இல்லாமையும் நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அதை ரெடி பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறட்டும். சூடாக நம்மளால் கை பொறுக்க பிடிக்க முடியாது இல்லைங்களா, அதனால் சூடாக நல்லா ஆறின உடனே கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம கையில் நெய் தடவிக்கலாம். கையில் நெய் தடவின்னு சூடு கை பொறுக்கிற சூடு இருந்தாலே போதும். பாருங்கள், நம்ம உருண்டை எந்த சைஸ் வேணுமோ லட்டு உருண்டை நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். ஏன்னா மீடியமாக தான் பிடிச்சிருக்கிறேன், ரொம்ப பெருசாக வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், செமையாக லட்டு அடிக்க வச்சுருக்குறோம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.